யார் இந்த அபிநய்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜூன் இருபது அன்னைக்கு சென்னையில் பிறந்தவர் தான் இவர். தமிழ்லையும் மலையாளத்திலையும் சில படங்கள் நடிச்சிருக்காரு. முதல் முதலா ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு கஸ்தூரி ராஜா அவங்களோட இயக்கத்துல வெளிவந்த தனுஷ் அண்ட் செரின் இவங்கெல்லாம் சேர்ந்து நடிச்ச துள்ளுவதோ இளமை படத்துல இவர் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அதுதான் இவருடைய first debut movie in cinema and also Tamil.
ஆப்போசிட்ல நிப்ப. ஆ? கிளாஸ் ரெப் ஆகணும் உனக்கு.
Thulluvadho Ilamai படத்துல செகண்ட் ஹீரோ மாதிரியான கேரக்டர்ல நடிச்சு படம் ஹிட் ஆனதுனால ஜங்ஷன், சிங்கார சென்னை, பொன்மேகலை போன்ற படங்கள்ல ஹீரோவா நடிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவருக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு ஹீரோ கேரக்டர்ல இருந்து கேரக்டர் ஆர்டிஸ்டா நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது சொல்ல சொல்ல இனிக்கும், பாலைவன சோலை போன்ற படங்கள் எல்லாத்துலயுமே சின்ன சின்ன கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. லாஸ்டா பாத்தீங்கன்னா சந்தானம் அவர்களுடைய வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் படத்துல ஒரு கேரக்டர் பிளே பண்ணிருப்பாரு.
யோ, நீ பாட்டுக்கு அது இதுன்னு பேசி லேண்ட் ரேட் ஏத்தி விட்டுறாதண்ணா.
கவலைப்படாதீங்க ரெட்டி சார்.
இது போக மலையாளத்துல பாத்தீங்கன்னா கையேதும் தூரத், சித்திரக்கூடம் அண்ட் வைரஸ் போன்ற மூணு படங்கள்ல நடிச்சிருப்பாரு. இவர் சினிமாவில் நடிச்சு கொஞ்சம் பேர் வாங்கினதுக்கு அப்புறமா சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லையும் நடிச்சிருக்காரு.
I love you.
இவ்வளவு நேரமா கேக்குறேன்ல, சும்மா கம்முனு உட்கார்ந்துருக்கீங்க.
பர்ஃபெக்ட் நிறம், திடம், மணம், புருக்பாண்ட் த்ரீ ரோசஸ்.
அடுத்ததா இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது துப்பாக்கி படம். அந்த படத்தோட ஹிட்டுக்கு இன்னொரு மிகப்பெரிய ரீசன் பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட வில்லன் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுனால தான். அந்த படத்துல நடிச்ச வித்யுத் ஜமாலுக்கு இவர் தான் டப்பிங் கொடுத்திருக்காரு.
Once I get to you, I will kill you.
I'm waiting.
தென் பையா படத்துல வில்லனா நடிச்ச மிலிந்த் சோமன் அவருக்கும் டப்பிங் வாய்ஸ் இவர் தான் கொடுத்திருக்காரு. அண்ட் காக்கா முட்டை படத்துல நடிச்ச பாபு ஆண்டனி அவருக்குமே இவர் தான் டப்பிங் வாய்ஸ் கொடுத்திருக்காரு. சில வருடங்களாவே இவருக்கு கல்லீரல் தொற்று இருந்திருக்குது. அது இவரோட உடலை ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாத்திருச்சு. அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. அந்த டைம்ல தான் நம்ம பாலா போய் அவருக்கு ஹெல்ப் பண்ண போகும்போது தான் அவர் அப்படி இருக்காரு அப்படின்றதே நிறைய பேத்துக்கு தெரிய வந்துச்சு. ஆளு கொஞ்சம் சரியான மாதிரி தான் இருந்தாரு. பட் இன்னைக்கு ஆக்டர் அபிநய் அவர்கள் தூங்கிட்டு இருக்கும் போதே இறந்துட்டாரு.